நீ உன்னை பத்தி கூட யோசிக்காம எங்களுக்காக கூடவே இருக்கம்மா. ஆனா இன்னைக்கு அப்பா பேசினதெல்லாம் ரொம்ப டூ மச்மா. அவர் சொன்னா சொல்லட்டும், நீ எதையுமே கேட்காத.
இல்லடா, நான் நான் இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி இனி அவ கவனிக்காமலாம் இல்லடா. நான் கேட்டுக்கிட்டே தாண்டா இருந்தேன். என்ன செய்யறான்னு கேட்டுக்கிட்டே தாண்டா இருந்தேன். என்ன செய்யறான்னு பாத்துக்கிட்டே தான் இருந்தேன். எக்ஸ்ட்ராவா ஒரு வேலை நான் செஞ்சா உங்களெல்லாம் கவனிக்கலன்னு ஆயிடுமா சொல்லு?
அம்மா, அப்படிலாம் கிடையவே கிடையாதுமா.
இனியா எப்பவுமே சொல்லுவா, உன்னையும் செழியனையும் நான் ஒண்ணுமே சொல்றதில்ல, அவளைதான் திட்டுறேன்னு சொல்லுவா. நீங்க ரெண்டு பேரும் சொன்னா கேப்பீங்கடா, ஆனா அவ அவ கேட்கவே மாட்டா. அது மட்டும் இல்ல எழிலு, அவ என்ன மாதிரி ஆயிடக்கூடாது, படிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு தானே நான் திட்டிட்டு இருந்தேன். அவ ஏன் ஏன் அதெல்லாம் புரிஞ்சுக்கல எழிலு? ஏன் எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணா எழிலு? இப்போ பாரு, அவ படிப்பு அவ படிப்பு என்ன ஆக போகுதுடா சொல்லு.
அம்மா, அதெல்லாம் எல்லா ஸ்கூல்லையும் சீட் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பா தேடணும்னா எங்கேயாச்சும் கிடைக்கும்மா. நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா.
இல்ல எழிலு, அப்பா சொன்னதை கேட்டல்ல. ஒன்பதாம் கிளாஸ் முடிகிற நேரத்துல எங்கேயும் சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாருல்ல. மாமா வேற அவளை ஊருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. இங்க இத்தனை பேர் இருந்தே இனியா இப்படி இருக்கா, அங்க போய் அவ என்னடா செய்ய போறா? ஐயோ, ஏன் இவ இப்படி எல்லாம் செய்யறா? ஏன்?
அம்மா, நீ விடு, நம்ம எப்படியாவது அலைஞ்ச சீட் வாங்கிடலாம்.
முடியாது எழிலு, முடியாது.
பேசில வேற இவ குட்டு நல்ல பொண்ணுன்னு எழுதலப்பா. இவ தப்பு பண்ணானுல எழுதிருக்காங்க.
இது வேறயாக்கா?
ம், ஆமா செல்வி. ஐயோ, இவ ஸ்கூல்ல பண்ணது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். எங்க போனாலும் சீட்டே கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்றது என்ன பண்றது? என் என் பொண்ணு படிப்பு இப்படியே போயிடுமா? ஆ, போயிடுமா? ஏழு சொல்லு, போயிடுமா? ஐயோ
இனியாவா தலையில மண்ணவாரி போட்டுக்கிருச்சு, நீ என்னக்கா செய்வ?
எழு, கிளம்பு, நீ என் கூட வா. ஸ்கூல்ல இன்னொரு தடவை பேசி பார்த்துட்டு வந்துடலாம்.
அம்மா, அதான் நீயும் அப்பாவும் அவ்வளவு தூரம் பேசி அவங்க கேட்கவே இல்லையே.
திரும்பவும் பேசி பார்க்கலாம்டா. புரிஞ்சுக்க மாட்டாங்களா என்னப்பா சொல்லு?
அம்மா, நம்ம பேசினாலும் அவங்க ஒத்துக்கணும் இல்லம்மா.
டேய், போய் நான் அவங்க கால்ல விழறேன்டா. இன்னும் ஒரு தடவை பேசி பார்க்கலாம்டா. இனியாவோட வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டம் அவ படவே கூடாது. இன்னைக்கு வரைக்கும் நான் படுற அவமானம் அவளுக்கு நடக்கவே கூடாதுடா. அதுக்கு அவ படிக்கணும் எழிலு, அவ படிக்கணும், அவ படிக்கணும். அதுக்காக நான் யாரு கால வேணாலும் போய் கெஞ்சுவேன். அவ படிக்கணும்டா.
ஏக்கா, இனியா உன்னை என்னதான் தூக்கி போட்டாலும் நீ அவ பக்கமே யோசிக்கிற பாத்தியா?
அவ என்ன வேணாலும் செய்யட்டும், அவ ஏன் பொண்ணுடி. ஆனா அவ எதிர்காலம் பாழாகிறத பார்த்துட்டு என்னால எப்படி சும்மா இருக்க முடியும் சொல்லு? எழு, ஏய் வாடா, நீ போய் போய் பேசிட்டு வரலாம் வாடா.
ம் சரிம்மா, நான் வரேன்.
ஆ செல்வி, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ பாத்துக்கோ. யார்கிட்டயோ இத பத்தி ஒன்னும் சொல்ல வேண்டாம், சரியா?
ம்,
ஆ, இனியாவையும் பாத்துக்கோ, நான் வந்துடுறேன், சரியா?
சனிதான் கூடவே இருக்குல்ல.
இருக்கட்டும், நீ பாத்துக்கோன்னு சொல்றேன்ல.
சரிக்கா, நான் பாத்துக்கிறேன்,
ம்,
போயிட்டு வந்துடுறோம்க்கா,
நீ போயிட்டு வா.
வாடா.
வா.
பிரின்சிபல் கிட்ட நம்ம எப்படியாவது பேசி ஆகணும்டா. இனியா கண்டிப்பா இந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும்டா. எப்படியாவது மறுபடியும் இங்கதான் படிக்கணும்.
சரி வாமா, கேட்டு பார்க்கலாம் வா.
மேடம், மேடம்,
சொல்லுங்க.
பிரின்சிபல் மேடமை பார்க்க முடியுமா?
உங்க பொண்ணுக்கு தான் டிசி கொடுத்தாச்சுல, மறுபடியும் ஏன் வந்தீங்க?
மேடத்தை ஒரே ஒரு தடவை பார்க்கணும் மேடம்.
மேடம் ரொம்ப கோவமா இருக்காங்க, கண்டிப்பா இப்ப பார்க்க மாட்டாங்க. நீங்க கிளம்புங்க.
மேடம், இவ்வளோ தூரம் கேட்குறாங்கல்ல, ஒரே ஒரு தடவை பார்க்க விடுங்களேன்.
சார், இப்படி எல்லாம் நினைச்ச நேரத்துக்கு பார்க்க முடியாது. மேடம் உங்களை பார்க்கவே மாட்டாங்க. உங்க பொண்ணாலதான் ஸ்கூலோட பேரே கெட்டு போச்சு.
என் பொண்ணு பண்ணது தப்புதான் மேடம், பெரிய தப்புதான்.
ஒரே ஒரு தடவை மேடம பார்க்க விடுங்களேன் ப்ளீஸ் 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 மேடம்.
இங்க நின்னு பிரச்சனை பண்ணாம கிளம்புங்க ப்ளீஸ்.
இல்ல மேடம் ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை பேசிட்டு போயிடுறோம் ப்ளீஸ்.
சொல்றத கேளுங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க நீங்க.
மேடம், அம்மா தான் இவ்வளோ தூரம் கேட்குறாங்கல்ல,
ப்ளீஸ் மேடம்,
ஒரே ஒரு வாட்டி மேடம் பிரின்சிபாலை பார்க்க விடுங்களேன் மேடம், ப்ளீஸ் மேடம், ஒரே ஒரு வாட்டி.
இல்லங்க முடியாது, பார்க்க முடியாதுங்க.
அம்மா principal
madam மேடம் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் உங்ககிட்ட பேசிட்டு போயிடுறோம் மேடம் ப்ளீஸ்.
யார் உங்களை உள்ள விட்டது? வெளியில போ சொல்லுங்க. யார்கிட்டயும் பேச எனக்கு நேரம் இல்ல.
madam please madam.
என்ன விஷயம்?
நீங்க என் பொண்ணுக்கு டிசி கொடுத்துருக்கீங்க மேடம், அத பத்தி தான் பேச வந்திருக்கேன்
அது விஷயமா பேசுறதுக்கு எதுவுமே இல்ல. தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாம போங்க.
madam.
Madam
Madam
security இங்க வாங்க.
madam இருங்க, நானே எங்க அம்மாவை கூட்டிட்டு போறேன்.
madam please madam.
அம்மா வாமா, வா
இதுல
வாமா, முதல்ல இங்கிருந்து கிளம்பலாமா, வா வாமா.
பேசி பார்க்கலாம். பாருடா எவ்வளவு பெரிய ஸ்கூலு. இங்க படிச்ச இனிய நல்லா படிப்பான்னு தானே நம்ம சேர்த்து விட்டோம். இங்க படிச்சவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய ஆளா இருக்காங்க தெரியுமா? போச்சு, எல்லாம் போச்சுடா. இனிமே இனியா இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே வர முடியாது. எல்லாம் போச்சு. என் பொண்ணோட படிப்பு அவ்வளவுதானா? ஐயோ.
அம்மா வாமா, முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம்.
ஏழு, இந்த மேடமோட வீடு எனக்கு தெரியும்டா. ஆ, பேசாம நம்ம அவங்க வீட்டுக்கு போயிடலாமா? அங்க போய் பேசுனா ஒருவேளை அவங்க மனசு மாறுமோ என்னமோடா. பிளீஸ்டா, என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா?
அம்மா பிரின்சிபல் வீட்டுக்கா?
ஆமாண்டா.
அங்கெல்லாம் எதுக்குமா?
இனியா படிப்புல ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் என்னால எப்படிடா சும்மா இருக்க முடியும் சொல்லு?
அம்மா அதெல்லாம் எப்படியாவது பாத்துக்கலாமா, அதுக்கேம்மா அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்றேன்.
அவங்க கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நான் அவங்களுக்கு புரிய வைப்பேன்டா. இனியா திரும்பவும் இந்த ஸ்கூலுக்கு வரணும், அவ படிக்கணும்டா.
அம்மா அம்மா முதல்ல அவங்க பேசுறதுக்கே ரெடியா இல்லம்மா.
பரவாயில்லடா, நாம ஒரு வாட்டி போய் அவங்க கிட்ட பேசலாம்டா. நான் உங்களுக்கு புரிய வைப்பேன்டா. பிளீஸ் பிளீஸ்டா.
அம்மா நீ ஏம்மா அங்கெல்லாம் போய் அசிங்கப்படுற?
ஏய், என்னை கூட்டிட்டு போறியா இல்லையா? இல்லன்னா நான் போகவா?
அம்மா புரிஞ்சுக்கோமா.
கூட்டிட்டு போடா, அவ்வளவுதான். கூட்டிட்டு போ, வா.
அம்மா இப்ப எப்படிம்மா அங்க போக முடியும்? இப்போதைக்கு நம்ம இங்க வெயிட் பண்ணலாம், வா. கூட்டிட்டு போறேன் வாமா, வெயிட் பண்ணலாம்.
இங்க தாண்டா எழு, நிப்பாட்டு.
அம்மா, அம்மா நில்லுமா. அம்மா, அவங்க நம்மள ஸ்கூல்லயே பார்க்க விரும்பல, வீட்ல எல்லாம் எப்படிம்மா? அம்மா, ஸ்கூல்ல இருந்து இன்னும் அவங்க வந்திருக்க மாட்டாங்கம்மா.
உனக்கு லேட் ஆகுதுன்னா நீ போய் எழு.
அம்மா, லேட் ஆகிறதுக்காம்மா சொன்ன, கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா.
இங்க என்ன பண்றீங்க?
மேடம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க. நான் உங்ககிட்ட பேசணும் மேடம். Please please madam.
என்ன வீட்ல வந்து பிரச்சனை பண்றீங்களா? முதல்ல கிளம்புங்க.
இல்ல மேடம், பிரச்சனை பண்றதுக்காக வரல. ஒரே ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசணும் மேடம். Please madam, please. நான் சொல்றத ஒரே ஒரு நிமிஷம் கேளுங்க madam, please.
Please madam.
School விஷயத்தை ஸ்கூல்லயே பேசி முடிச்சாச்சு. மரியாதையா கிளம்புங்க. இங்க நின்னு பேசிட்டு இருக்க வேண்டாம், கிளம்புங்க.
Ah madam, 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 ஒரு நிமிஷம் நில்லுங்க.
Madam madam madam, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க madam. Madam please madam, madam madam please madam, madam.
Madam please madam, madam. அம்மா வாம்மா. அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா, போலாமா? அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா, போலாமா?
நான் வரல ஏழு, நான் எங்கேயும் வரமாட்டேன்.
ஆ
அவங்க இனியாவ திரும்ப ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேன்னு சொல்ற வரைக்கும் நான் எங்கேயும் வரமாட்டேன். நான் வரமாட்டேன்.
அம்மா, அவங்க உன்னை பார்க்க வரமாட்டாங்கம்மா. நீ இங்க இருந்தேன்னா அது ரொம்ப தப்பாயிடுமா.
நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம். உனக்கு நேரமாச்சுன்னா நீ போப்பா,
அம்மா,
நீ போ.
அம்மா.
மேடம்,
இன்னும் கிளம்பலையா நீங்க?
மேடம் ப்ளீஸ், ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க மேடம். நான் உங்ககிட்ட பேசணும் மேடம், ப்ளீஸ்.
நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன். மரியாதையா கிளம்புங்க. பிரச்சனை பண்ணதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஐயோ இல்ல மேடம், இல்ல இல்ல, பிரச்சனை எல்லாம் பண்ண மாட்டோம் மேடம்.
அப்படியெல்லாம் இல்லை மேடம்,
தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க. என் பொண்ணு வாழ்க்கை மேடம். நாங்க கண்டிப்பா பிரச்சனை பண்றதுக்காக வரல. ஒரே ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, ஒரே ஒரு நிமிஷம். நான் நான் பேசிட்டு போயிடுவேன் madam, please
please madam.
please madam.
உங்க பொண்ணு தப்பு பண்ணா அவளுக்கு டிசி கொடுத்தாச்சு. இது என்னோட முடிவு மட்டும் இல்ல, ஸ்கூலோட முடிவு. இதுல நான் எதுவுமே பண்ண முடியாதுங்க.
மேடம்
அம்மா, அம்மா,
ஐயோ என்ன அம்மா, என்ன பண்றீங்க? தம்பி எந்திரிக்க
please madam,
அம்மா என்னம்மா பண்ற?
சொல்லுப்பா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எந்திரிமா.
என் பொண்ணு வாழ்க்கை மேடம்,
தம்பி
அம்மா சொன்னா கேளுமா.
எந்திரிங்க முதல்ல,
ப்ளீஸ் மேடம்.
அம்மா வேணாம், எந்திரிமா.
சொன்னா கேளுங்க,
அம்மா,
என் பொண்ணு இந்த ஸ்கூல்ல படிக்கணும் மேடம்.
எந்திரிங்க,
அம்மா,
என் பொண்ணு இந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும்.
எந்திரிங்கம்மா.
அம்மா, அம்மா,
அம்மா ஐயோ என்னம்மா பண்றீங்க?
அம்மா எந்திரிமா.
ஐயோ
உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அம்மா என்னம்மா பண்ற?
காலை விடுங்க, நீங்க முதல்ல எழுந்துறீங்க ப்ளீஸ்.
அம்மா, அம்மா எந்திரிமா.
அம்மா எழுந்துறீங்கம்மா, எழுந்துறீங்க.
அம்மா சொன்னா கேளுமா, வேணாமா.
Please madam, please madam,
தம்பி தூக்குப்பா.
ஆ அம்மா எந்திரிமா. அம்மா எந்திரி.
ஐயோ
என்னம்மா நீ?
என்னம்மா இது?
அம்மா
ப்ளீஸ். என் பொண்ணு வாழ்க்கை மேடம், ப்ளீஸ் மேடம், ஒரு சான்ஸ் கொடுங்க ப்ளீஸ்.
சரி உள்ள வாங்க, வாங்க.
வாங்க, உட்காருங்க உட்காருங்க. சொல்லுங்க.
நாங்க இந்த ஸ்கூல்ல இனியாவ ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்தோம் மேடம். அவ படிச்சு பெரிய ஆளாகணும்னு கனவெல்லாம் கண்டோம். அது இப்படி பாதியில போகும்னு நான் சத்தியமா நினைக்கல மேடம்.
இங்க பாருங்க, உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஆனா இது மேனேஜ்மெண்டோட முடிவு. நான் அவங்க கிட்ட போய் திரும்ப பேச முடியாது. திரும்ப பேசுற அளவுக்கு உங்க பொண்ணு ஒன்னும் சின்ன தப்பு பண்ணல.
அவ பண்ணது பெரிய தப்புதான் மேடம். ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டா அவ. நான் நான் நிஜமா இல்லைன்னு சொல்லல மேடம். அத மன்னிக்கணும்னு கூட நான் சொல்லல. ஆனா ஒரே ஒரு தடவை அவளுக்கு ஒரே ஒரு தடவை சான்ஸ் கொடுங்க மேடம்.
தம்பி, உங்க அம்மாவுக்கு புரியுதா இல்லையா?
இல்ல மேடம், எனக்கு புரியும். நீங்க பேசுறது எல்லாமே எனக்கு புரியும், புரியுது. நீங்க தமிழ்ல தானே சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியுது மேடம், புரியுது. இங்கிலீஷ்ல பேசினாதான் எனக்கு புரியாது. கிராமத்துல இருந்து வந்தவ மேடம். உங்க ஸ்கூல்ல தான் என் பெரிய பசங்க ரெண்டு பேருமே படிச்சாங்க. அவங்க ரெண்டு பேருமே இப்போ நல்ல இடத்துல இருக்காங்க மேடம். இதோ இவன் இவன் என்னோட ரெண்டாவது பையன் மேடம். உங்க ஸ்கூல்ல தான் படிச்சான். ஆ, இவங்கெல்லாம் ஸ்டைலா இங்கிலீஷ் பேசும்போது கே கேட்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கும் மேடம்.
அம்மா,
அதே மாதிரிதான் இனியாவும் ஆவான்னு நினைச்சேன் மேடம். இப்ப பாதியில அது முடிஞ்சு போச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும் மேடம். ப்ளீஸ், இப்போ நீங்க ஸ்கூல்ல இருந்து அவளை வெளியில அனுப்பிட்டீங்க. அவங்க அப்பா வேற ஸ்கூல் எல்லாம் ட்ரை பண்ணாரு மேடம். ஆனா இப்போ ஊருக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டாரு. அது நான் இருந்த ஊர் தான் மேடம். அங்க போனா அவளும் என்ன மாதிரி ஆயிடுவாளோன்னு பயமா இருக்கு மேடம். என் பொண்ணு என்ன மாதிரி ஆயிடக்கூடாது மேடம். ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம், இதான் நான் அவகிட்ட கூட சொல்லுவேன் மேடம். ஏன்னா அவளுக்கு நான் நான் ஸ்கூலுக்கு வர்றது கூட பிடிக்காது மேடம்.
எனக்கு சரியா பேச தெரியாது. இங்கிலீஷ் இங்கிலீஷ் எல்லாம் வராது மேடம். அதனாலதான் என்கிட்ட என் பொண்ணு இப்ப எப்படி சொல்றாளோ அப்படியே நாளைக்கு அவளுக்கு ஒரு பொண்ணு பிறந்து அவளும் இனியா கிட்ட அப்படி சொல்லிடக்கூடாதுல்ல மேடம். உங்களுக்கு தெரியுமா மேடம், நான் படிக்கலன்னு எங்க வீட்டுல இவங்க அப்பாவுக்கு நானா பிடிக்கவே பிடிக்காது. இப்ப கூட நான் எனக்குன்னு கஷ்டப்பட்டு ஒரு சின்னதா பிசினஸ் தொடங்குனேன். ஆனா இனியா தப்பு பண்ணிட்டான்னு என்ன அதை தொடர்ந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்னோட நிலைமை என் பொண்ணுக்கும் வரக்கூடாது மேடம், வரக்கூடாது. இப்போ நீங்க என் பொண்ணை வெளியில அனுப்பிட்டீங்கன்னா அவளை எந்த ஸ்கூல்லையும் சேர்த்துக்க மாட்டாங்க மேடம். அப்புறம் அவளோட படிப்பு போயிடும் மேடம், படிப்பு போயிடும். அப்புறமா அவ என்ன மாதிரி ஆயிடுவா. பிளீஸ் மேடம், என்ன மாதிரி என் பொண்ணு ஆயிடக்கூடாது. Please please madam.
Okay, நான் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசுறேன்.
ஆ.
இங்க பாருங்க, இது ஒரே ஒரு சான்ஸ் தான். அதுவும் உங்க பொண்ணுக்காக இல்ல, உங்களுக்காக.